ஹாய் சொந்தங்களே, சூப்பராக ஒரு பத்து கேஜியில் ஒரு பிரியாணி செய்யலாங்களா? பத்து கிலோனா அஞ்சு கிலோ சிக்கன், அஞ்சு கிலோ அரிசிங்க. சரி, நம்ம வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடுவோம். நிறைய பேர் இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் செய்யும்போது அளவு தெரியாது. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆயில் வந்து அரை லிட்ரு ஊற்றிருக்காங்க. பட்டை கிராம்பு தாளிச்சிட்டு அப்புறம் அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டி கொத்தமல்லி போட்டிருக்காங்க. தக்காளி வந்து ஒன்றரை கிலோ எடுத்தாங்க. அதில் வந்து ஒரு கிலோ தாளிக்க போட்டாங்க. அப்புறம் புதினா கொஞ்சம் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டாங்க. தக்காளி வதங்கும். மிச்சம் இன்னும் அரை கிலோ தக்காளி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தக்காளி வந்து அரைச்சி போட்டாங்க. அப்புறம் வெங்காயம் வந்து ஏழ்நூறு கிராமுங்க, முக்கால் கிலோ பக்கமாக வெங்காயம் வந்து அரைச்சி போட்டிருக்காங்க, கட் பண்ணி போடல. அப்புறம் இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு நானூறு கிராம் இஞ்சி, நானூறு கிராம் பூண்டுங்க. இதை நல்லா அரைச்சி இதையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா எல்லாம் சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் வந்து நீங்கள் வேணுங்கிற அளவு சேர்த்திக்கிங்க. பாருங்கள், நல்லா சேர்த்து விட்டு இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அடுத்தது மசால் போட்டுருவாங்க. இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பிரியாணி செலவெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் பவுட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம் இருந்துச்சுங்க அந்த பவுட்ரு. அப்புறம் இந்த வரமிளகுடி பார்த்திங்கன்னா நூறு கிராம் சேர்த்திக்கிட்டாங்க. நூறு கிராம் வ வரமிளகுடி இந்த பிரியாணி பத்து கிலோவுக்கு சேர்த்திக்கிட்டாங்க. காரத்துக்கு நீங்கள் காரம் ஜாஸ்தி வேணுனாலும் இன்னும் மிளகு பொடி சேர்த்திக்கலாம். அப்புறம் சிக்கன் வந்து பிரியாணி தேவை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சின்ன சைஸாக கட் பண்ணிட்டிங்கன்னா பிரியாணி வெந்து வரப்போ சிக்கன் நல்லா உடஞ்சிருங்க. நல்லா பெரிய பெரிய பீஸாகவே போட்டு வாங்கிக்கோங்க இந்த மாதிரி நிறையா செய்கிறப்ப. அப்புறம் இந்த சிக்கனுக்கு மொத்தமாக இந்த ரைஸுக்கு எல்லாம் சேர்த்து உப்பவே உப்பு போட்டாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மூடி வச்சுருவாங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே சைனீஸுங்க. இது வந்து சிக்கன் சைனீஸு, இதுவும் செஞ்சாங்க. அப்புறம் முட்டை சைடில் வெந்துட்டுருக்குது. அப்புறம் ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு தேவையான ரைஸ் இருக்குது பார்த்திங்களா. ஃபுட் கலர் வந்து டே டேரெக்டாக அதில் சேர்க்கலிங்க, அது ரைஸ்லேயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி கழிஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் அளவு தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டுக்கிட்டாங்க. அரிசி போட்டு நல்லா கொதி வர விட்டுட்டாங்க. நல்லா இப்படியே சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வேறு லெவலாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டெல்லாம். பாருங்கள், அரிசி போட்டு கொஞ்சம் லைட்டாக புதினா போட்டாங்க. புதினா போட்டு கொதி வர டைமில் லெமனுங்க ஒரு அஞ்சு லெமன் எடுத்துருக்குறாங்க பத்து கிலோவுக்கு. அஞ்சு லெமனையும் புழிஞ்சு ஊற்றிட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு நல்லா அரிசி வேக விட போகிறாங்க. நல்லா வெந்து வந்தோடனே நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருங்க.
பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு மூடி போட்டு மூடிடலாங்க. பாருங்கள் பிரியாணி தண்ணி எல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகி வந்துருச்சுங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா டம் போட்டுக்கலாங்க. ஒரு நாலு வாழை இலை வச்சு நல்லா மூடி தட்டு போட்டு மேலே வெயிட் வச்சுட்டாங்க. தண்ணி வந்து ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி மேலே வச்சுருந்தாங்க. மேலே வச்சு நல்லா டம் ஆக வரைக்கும் விட்டுட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் விட்டாங்க. பாருங்கள் அரை மணி நேரம் கழித்து எடுத்தால் பிரியாணி வேறு லெவலாக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் சூப்பராக பார்க்கவே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாங்க. நல்லா பொல பொலன்னு நல்லா இருந்துச்சு பிரியாணி. நல்லா பசலையாக இருந்துச்சுங்க. அப்படியே சாப்பிடவே இது ஒரு தனி ஃபீலுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரியாணினா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எங்களுக்கு டேஸ்ட் பார்க்க கொஞ்சம் கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க பிரியாணி. சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டு. நீங்களே பார்த்துருப்பீங்க, செய்யும் போதே நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள் நாங்கள்லாம் அப்படியே டேஸ்ட்டு பார்த்துட்டோம். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.